அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கான வார ராசி பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அடுத்த வாரம் பத்தாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசியினருக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு நீங்கள் செயலாற்றுவீங்க. வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். வரவேண்டிய நிலுவையில் இருக்கக்கூடிய பணமும் வந்து சேரும். தந்தை மூலமாக நன்மைகள் உண்டாகும். எந்த ஒரு காரியத்திலையுமே தெளிவான முடிவினை எடுப்பீங்க. மனதில் இருந்த வீண் கவலைகளும் நீங்க பெறும். இந்த காலகட்டத்தில் அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் இருந்த முட்டுக்கட்டைகளும் நீங்க பெறும். தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர்கள் மூலமாக நன்மைகள் அடைவீங்க. வியாபாரத்திற்கு தேவையான நிதி உதவியும் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எளிதாக பணிகளை செய்யும்படியாக இருக்கலாம். இந்த வாரம் தற்காலிக பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெறலாம். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாக பெறும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். தெளிவான சிந்தனை உங்களுக்கு இருக்கும். குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாகலாம். அவர்களின் நலனுக்காக பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். உறவினர்கள் மூலமாக நன்மைகள் அடைவீங்க. மனக்குழப்பம் நீங்கி எதிலையுமே தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய மனநிலை உருவாகும். காரிய தடைகள் விலகும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரலாம். காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும். இந்த வாரம் மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். விளையாட்டுக்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். உயர்வான எண்ணங்களுடன் சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்களுடன் நட்பு கொள்வீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறும். இந்த வாரத்தில் கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்கும். எதிர்பார்த்த பண வசதியும் கிடைக்கப்பெறும். உங்களது செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கு காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரம் சுமாராக தாங்க இருக்கும். எதிர்பார்த்த பண வரத்து இருந்தாலும் வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். போட்டிகள் தொல்லை தராமல் இருக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணிச்சுமை குறைந்து காணப்படுவாங்க. வேலை திறமைக்கு பாராட்டு நிச்சயம் கிடைக்கப்பெறும். அதே போல குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய் நீங்க பெறும். அவர்களது நலன்ல அக்கறை காட்டுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். பிள்ளைகளிடம் கவனமாக எதையும் எடுத்து சொல்வது நல்லது. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரப்பெறும். இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் அவசரப்படாமல் நிதானமாக மனதில் பதியும்படியாக பாடங்களை படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற உதவும். திறமை வெளிப்படும். அடுத்தவர் யாரும் குறை கூறக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாகவே இருப்பீங்க. எதிலையுமே லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. காரியங்கள் வெற்றிகரமாக நடந்து முடியும். இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் உண்டாகும். வீண் கவலைகள் நீங்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். சகோதரர்களால் நன்மைகளும் உண்டாக பெறும். துணிச்சலாக எதிலையுமே ஈடுபடுவீங்க. தொழில் வியாபாரம் விருத்தியடையும். தடைபட்ட நிதி உதவி கிடைக்கப்பெறும். உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தியை நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர கடன் சுமை குறையும். தொழில் முன்னேற்றம் உண்டாக பெறும். அதே போல இந்த காலகட்டத்தில் விஷ்ணு பகவானை தரிசனம் செய்து வருவதன் மூலமா வாழ்க்கையில நல்ல உடல் ஆரோக்கியம் உண்டாகும். வேலை பளு குறையும். சுபிக்ஷம் உண்டாகும். பண செல்வம் சேரும்.